அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் நானூற்றி நாற்பத்தி ரெண்டாவது நாளை எட்டுகிறது. இந்த இந்த நானூற்றி நாற்பத்தி ரெண்டாவது நாளில் என்னென்ன நடந்தது என்பதை வைகறை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். அதை பார்க்கும்படியும் சப்ஸ்கிரைப் பண்ணும்படியும் வேண்டுகிறோம். இப்போ இந்த பதிவில் நேற்று நான் நாட்டிலே மிகப்பெரிய அளவில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு விவாதம், அம்பேத்கரை கொஞ்சமாவது ஓரங்கட்டி விட வேண்டும் என்று சங்கிகள் எடுக்கின்ற முயற்சி, அதற்கு பதிலடி பயங்கரமாக கொடுத்து கொண்டிருக்கின்ற திராவிட இயக்க போராளிகள், அதில் அம்பேத்கர் எப்படி அரசியலமைப்பு சபைக்கு வந்தார் என்பதை யாருமே சொல்லவில்லை என்ற வருத்தத்தோடு அவரை அந்த கான்ஸ்டிடியூவன்ட் அசம்பிளி என்று சொல்லக்கூடிய அந்த பாராளுமன்றத்துக்கு அனுப்பியது முஸ்லீம்கள் என்பதை நாம் தகுந்த ஆதாரங்களோடு பதிவிட்டோம். நிறைய பேர் அதை கேட்கிறார்கள், அந்த ஆதா அந்த நூலை எங்கே வாங்குவது என்று. வேறுகள் பதிப்பகத்திலும் கிடைக்கும். தலித் சாகித்ய அகாடமி என்றொன்றை வி டி ராஜசேகர் அவர்கள் நடத்தி வந்தார்கள். அதில் இந்தியாஸ் முஸ்லீம் ப்ராப்ளம், இந்தியாவினுடைய முஸ்லீம் பிரச்சனை என்று ஒரு தொகுப்பாகவே தன்னுடைய பல்வேறு தலையங்கங்களையும் வெளியிட்டார்கள். அதை படிக்க வேண்டும். நாம் அந்த தலையங்கத்தில் பல பகுதிகளை தமிழில் கொண்டு வந்திருக்கிறோம். வைகறை வெளிச்சம் பத்திரிகையில் அதனை வெளியிட்டிருக்கிறோம் என்பதை சொன்னோம். இப்பொழுது பெரியார் அம்பேத்கரை தமிழகத்துக்கு அறிமுகப்படுத்தினார். அது அல்லாமல் பெரியார் ஒரு தீர்க்கமான ஒரு இயக்கத்தை நடத்தினார். பெரியாரை பற்றியும் அம்பேத்கரை பற்றியும் பேசாத நாவில்லை என்ற அளவுக்கு இந்த தமிழகம் முழுவதும் பெரியார் போற்றப்படுகிறார், பேசப்படுகிறார். பெரியார் உடைய ஆணித்தரமான கருத்துக்களுக்கு அவருடைய யதார்த்தமான உணர்வுகள் காரணம். யதார்த்தத்தை சொல்லிவிடுவதில் பெரியாருக்கு இணை பெரியார் தான். உண்மையை உறக்க முழங்கி விடுவதில் பெரியாரை யாரும் மிஞ்ச முடியாது. ஜாதியை ஒழிப்பதற்கு பெரியார் சொன்ன அருமருந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வது. ரொம்ப மிக எளிதாக சொல்வார். நான் இந்து வேதங்களை படித்ததில்லை, குரானை ஆய்வு செய்ததில்லை, நடைமுறை வாழ்க்கையில் பார்க்கிறேன், முஸ்லிம்களிடம் தீண்டாமை இல்லை, நீங்கள் அதனால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று. வைக்கம் போராட்டத்தினுடைய நூறாவது ஆண்டு விழாவில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். வைக்கம் போராட்ட மேடையிலே கூட நாற்பது பேர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அதன் பிறகு பெரியார் தொடர்ந்து நடத்திய பிரச்சாரங்களில் மாநாடு போட்டு மூவாயிரம் பேர் கன்வெர்ட் ஆனார்கள், இன்னும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இன்னொரு நிகழ்வில் எழுநூறு பேர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்று பெரியார் இன இழிய ஒழிய இஸ்லாம் ஒன்றே நன்மருந்து என்று அவராகவே எழுதிய நூலில், அதாவது அவருடைய திருச்சி மார்ச் இருபத்தி பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு உரையில் இடம்பெற்றிருக்கிறது. அந்த நூலை பரவலாக்க வேண்டும். தன் வாழ்நாளில் முன்னூறு முறை இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், உங்களுக்கு ஜாதியம் அடியோடு ஒளிந்து விடும் என்று சொன்னார்கள். அது மட்டுமல்ல, சீலையம்பட்டியில் ஒரு பெரும் கூட்டம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட போது தன்னுடைய சொந்த செலவிலே சென்று அங்கே அந்த மக்களை பாராட்டினார். அதே போல அதில் நிலைத்து நின்றார். ஏனென்று சொன்னால் இன்றும் நாம் பார்க்கிறோம், ஜாதியத்தை ஒழிப்பதில் வெற்றி பெற்ற ஒரே மார்க்கம் இஸ்லாம். அப்போ பெரியார் இவ்வளோ அழுத்தம் தந்திருந்தும் பெரியாரை போற்றி புகழுகின்றவர்கள் இந்த ஒரு செய்தியையும் சொல்லாதது. அவர் இஸ்லாத்தை தீர்வாக சொன்னார். அங்கே சென்றவர்கள் தீண்டாமை கொடுமையிலிருந்து வெளியே இருக்கிறார்கள். திருமாவளவன் அவர்கள் ஒரு ஆய்விலே சொல்கிறார்கள், அடுத்த தலைமுறைக்கு நாம் முந்தின தலைமுறையில் தீண்டத்தகாதவர்களாக இருந்தோம் என்பதே தெரியவில்லை, அவர்கள் ராஜ பரம்பரையோடு சேர்ந்து கொண்டார்கள் என்று சொல்லக்கூடிய சொல்லிய ஆய்வு அதுவும் பெரிதாக பேசப்பட வேண்டும். ஆனால் பெரியாரை போற்றுபவர்களும் புகழ்பவர்களும் ஏன் பெரியாருடைய இந்த யதார்த்தத்தை எடுத்து சொல்ல மாட்டேன் என்கிறார்கள் என்பது ஒரு கேள்வி. இதை நீங்கள் முழு அளவில் இன்றைக்கு இருக்கிற விவாதத்தில் சொல்வீர்கள் என்று சொன்னால் தீண்டாமை நிறைய தீண்டாமையிலிருந்து நிறைய மக்கள் வெளியே வந்து விடுவார்கள் என்பதுதான் உண்மை. அது பற்றிய பல இலக்கியங்களை நாங்கள் வேர்கள் வெளியீட்டகத்தின் வழியாக வெளியிட்டிருக்கிறோம். நான் மிக அன்போடு கேட்டுக்கொள்வது, பெரியாரை தூக்கி பிடிப்பவர்கள் எல்லோருமே பெரியாறு சொன்ன உண்மைகள் அனைத்தையும் பிரச்சாரம் செய்வது சிறந்ததாக இருக்க முடியும். நான் நேற்று வி டி ராஜசேகர் அவர்கள் எழுதிய பல எழுத்துக்களை மேற்கோள் காட்டினேன். இஸ்லாத்தையும் முஸ்லீம்களையும் ஏன் இன்றைக்கு இருக்கின்ற சங்கிகள் இந்துத்துவவாதிகள் அதிகமாக தாக்குகிறார்கள் என்று சொன்னால் அதற்கும் அவர் ஒரு ஒய் முஸ்லிம்ஸ் ஆர் அட்டாக் ஏனென்று சொன்னால் இஸ்லாம் அண்ட் இகாலிட்டேரியன் மூமெண்ட், சமத்துவத்தை போதிக்கக்கூடிய அதில் சற்றும் சமரசம் செய்து கொள்ளாத ஒரு மார்க்கம் என்பதால் தான். நாம் எல்லாம் தீண்டாமைக்கு தீர்வாக இஸ்லாத்தை சொல்லும்போது சொல்லாத ஒன்றை அல்லது அதிகமாக அழுத்தம் தராத ஒன்றை வி டி ராகசர் எடுத்து சொல்லுகிறார். சமூக விடுதலை மட்டுமல்ல, பொருளாதார விடுதலையும் தருகிறது இஸ்லாம். நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் பாய் என்று எல்லோரும் சகோதரர்கள் என்று அழைப்பதை பார்க்கலாம். அதே போல நீங்கள் எந்த தொழிலை வேண்டுமானாலும் செய்யலாம் என்ற பொருளாதார விடுதலையும் சேர்த்து தருகிறது. இதை வேறு எந்த பொருளாதார கொள்கைகளையும் பீட்டுபவர்கள் சொன்னதில்லை, செய்ததில்லை. நடைமுறையில் இவையெல்லாம் நடை நடக்கின்றது. அதனால் எதா பெரியார் ஒரு யதார்த்தவாதி. மீலாது விழாக்களில் கலந்து கொண்டார், அவரே மீலாது விழாக்களை நடத்தினார். மாநாடு ஓட்டு அவருடைய எழுத்துக்களில் இருந்தே எடுத்தால் நம்ம மூவாயிரத்தி எழுநூற்றி நாற்பது பேர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அதையும் அவர் பெருமையோடு சொல்லுகிறார். ஆக இந்த ப்ரொஜெக்ஷன் நமக்கு ரொம்ப முக்கியம். பெரியாரை நாம் பேசும்போதெல்லாம் பெரியார் சொன்ன எல்லாவற்றையும் முழுமையாக பேசுவது சிறந்தது. அதை எல்லா நண்பர்களும் செய்வார்கள் என அதிகமான எதிர்பார்ப்போடு நாம் இதனை முடிக்கிறோம். இணைந்திருங்கள். இது போன்ற தகவல்களை தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.